وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فاعف عنهم واستغفر لهم. صدق الله العلي العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை, இஸ்லாமிய வளர்ச்சியை எப்படி அடைந்தார்கள், எப்படி அதை உண்டாக்கினார்கள் என்பதை நாம் இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு சொல்கையிலே நாம் கேட்டோம். இடையில் அந்த ஹிஜ்ரியினுடைய ஹிஜ்ரி புத்தாண்டு அது சம்பந்தப்பட்ட நாட்கள் வந்ததால் இடையில் இரண்டு வேறு தலைப்புகளை நாம் பேசினோம். வேந்தர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வெற்றி படிகளில் முதல் படியாக திகழ்ந்தது அவர்களின் மென்மையான குணம். அதை குறித்து நாம் திங்கட்கிழமை என்று தெரிந்தோம், ஞாயிற்றுக்கிழமை என்று. அதன் வரிசையில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும். நாயகமே, நீங்கள் மக்களை மன்னித்து பழகுங்கள், மன்னியுங்கள், அவர்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிற அநேக முஃபஸ்ஸிர்கள், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள், ஃபஅஃபு அன்ஹும் என்று சொன்னால், நாயகமே, மக்கள் உங்களுக்கு செய்த தீங்குகளை நீங்கள் மன்னித்து விடுங்கள். மக்கள் உங்களுக்கு செய்த தீங்குகளை நீங்கள் மன்னித்து விடுங்கள். பின்னர் வஸ்தக்ஃபிர் லஹும், மக்கள் அல்லாஹ்வுடைய கடமைகளில் குறைபாடுகள் செய்திருந்தால் நீங்கள் அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுங்கள். நாயகத்திற்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு பொறுப்பு தருகிறார். பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தின் மீது தனி அக்கறை, தனி பாசம் கொண்டு வாழ்ந்தார்கள் என்பது நமக்கு தெரிந்த செய்தி. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்களுக்காக பாவ மன்னிப்பும் தேடுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுபோலவே தான் வாழ்ந்தார்கள். தங்கள் தனக்கு இழைக்கப்பட்ட தீங்குகள் அனைத்தையும் அவர்கள் மன்னித்து விடுவார்கள். ஒருபோதும் அதை ஞாபகம் வைத்துக் கொண்டு பழி வாங்குதலோ அல்லது அதற்கு உண்டான பகரம் தருவதோ எதுவும் செய்வதில்லை. பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கத்து வாழ்க்கையில முஷ்ரிக்கீன்கள், காபிர்கள் ஏறத்தாழ எவ்வளவு முடியுமோ அவ்வளவு துன்பங்களை, துயரங்களை கொடுத்தார்கள். நிறைய கஷ்டங்களை அவர்கள் மக்காவில் அனுபவித்தார்கள். மதீனாவிற்கு வந்த பிறகு கூட யூதர்களால் நாயகத்திற்கு பல வகையிலும் ஒரு ஒரு பிளாக்மெயில் இருந்து கொண்டே இருந்துச்சு, உயிருக்கான ஆபத்து இருந்து கொண்டே இருந்துச்சு. எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த யூதர்கள் நாயகத்தை கொலை செய்வதற்கான ஒரு வாய்ப்புகளை பார்த்துக் கொண்டே இருந்தார்கள். அது ஒரு வகையான கஷ்டமான சூழல் தான். அங்கும் மக்களால் துன்புறுத்தப்பட்டார்கள், இங்கும் யூதர்களால் ஏதேனும் ஒரு சதி திட்டத்திற்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் எந்த இடத்திலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான பகரத்தை பழிக்கு பழி வாங்குதல் என்பதை மேற்கொள்ளவே இல்லை. யுத்த காலத்தில் பத்ர் போரில் ஏறத்தாழ அல்லாஹ்வுடைய நாட்டப்படி வெற்றி கிடைத்து காபிர்களில் எழுபது தலைகள் எழுபது தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இந்த எழுபது பேருமே யாருன்னா மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தபோது கஷ்டங்களை கொடுத்தவங்க, சஹாபாக்களை துன்புறுத்தியவங்க. யாரும் யாருமே நல்லவர்கள் இல்லை அங்க வந்திருக்கூடிய அந்த எழுபது பேர்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எழுபது பேரையும் எது வேண்டுமானாலும் செய்யலாம். ஏனால் தோற்ற அந்த கூட்டம், அதுவும் கைதிகளாக பிடிபட்டிருக்கும் கூட்டம், தப்பித்து ஓடலாம் இல்லை, கைதிகளாக பிடிபட்டிருக்கிறார். இப்போ இந்த கைதிகளை இந்த ஆட்க இந்த அதாவது சிக்கிக் கொண்ட நபர்களை எதுவும் செய்யலாம் என்று இருக்க ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதானித்து பொறுமையோடு இருந்தவர்களை மன்னித்து விட்டார். அவர்களிடத்திலே பணைய தொகையை வாங்கி அதற்கு அதற்கு பகரமாக விடுவித்தார்கள். அந்த காசு பணங்கள் இல்லாத நபர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து விட்டார். யோசித்து பாருங்கள், எவ்வளவு நாட்கள் சிரமப்பட்டது. அந்த சிரமத்திற்கான விடியல் இப்பொழுது கிடைக்கிறது. பதிலிலே வெற்றி கிடைக்கிறது. காபிர்கள் தோல்வி அடைந்து முகம் குனிந்து நிற்கிறார்கள், தலை குனிந்து. நபி நினைத்திருந்தால் பழிவாங்கியிருக்கலாம், ஆனாலும் மன்னித்தார்கள் என்பது வரலாற்றில் அழகாக பதிவு செய்யப்பட்டது. ஏன்? அதுதான் பெருமானாருடைய வெற்றிக்கான ஒரு அடையாளமாக இருந்தது. நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால் அவர்கள் மன்னிப்பை தன் கைவசம் வைத்திருந்தார்கள். அவர்கள் பிறரை மன்னிப்பதை மிகப்பெரிய ஹாபியா, ஒரு சந்தோஷமான ஒன்றாக செய்து வந்தார். இன்னைக்கு அவருடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் நமக்கு இழைக்கப்படக்கூடிய தீங்குகளை நாம் மன்னிக்கிறோமா என்று சொன்னால் இல்லை. ஒருவர் யதார்த்தமாக நம்முடைய காலை மிதித்தால் கூட நாம் அவரை குறைக்கிறோம், அவரை தேவைப்பட்டால் அடிக்கிறோம், அல்லது அவரை திட்டி விடுகிறோம். பொறுத்து கொண்டு போவதில்லை. அவர் வேணுமென்று நமக்காக மிதிக்கிறார். யதார்த்தமாக காலை மிதித்திருந்தாலோ அதற்கே நாம் கோபப்பட்டு அதற்கான பகரத்தை செய்கிறோம். ஆனால் பெருமானாருடைய உயிருக்கே உரை வைத்து அவர்கள் முயற்சித்தார்கள்.
இங்கேயும் யூதர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்வதற்கு பல திட்டங்கள் போட்டார்கள். ஆனாலும் அவர்கள் மன்னித்து விட்டார்கள். இறைச்சி வாங்கி இறைச்சி வாங்கி ஒரு பெண்மணி அந்த இறைச்சியில விஷத்தை தடவி, கறி வாங்கி சமர்ச்சியாக விஷத்தை தடவி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு விருந்து கொடுக்கிறாங்க. நபி அவங்க விருந்துக்கு அழைத்தால் அவர்கள் பதிலளிப்பார்கள், போவார்கள். வந்து உட்கார்ந்தாங்க. அந்த கறியை சாப்பிட போறாங்க. அல்லது வாயில வச்சுட்டாங்க. வாயில வச்ச பிறகு அந்த கறி சொல்லிதான் நான் விஷம் தெளிக்கப்பட்டுள்ளேன், விஷம் தேக்கப்பட்டுள்ளேன்னு சொல்லிச்சு. உடனே கறியை துப்பிட்டார். ஆனாலும் அந்த வாயில் வைத்ததால் ஏற்பட்ட அந்த விஷத்தினுடைய அந்த பிரதிபலன்கள், அந்த பிரதிபலிப்புகள் இருந்து கொண்டு இருந்துச்சு நாயகத்துடைய உடல். கடைசி நேரம் வரை அந்த விஷத்தினுடைய அந்த வீரியம் உடலில் ஏற்படுத்திய மாற்றம் இருந்து கொண்டு இருந்துச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணை மன்னித்து விட்டார்கள் என்று பார்க்கிறோம். மக்கா வெற்றி பெற்று மக்காவிற்கு நுழைகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே இன்னைக்கு தன் நமக்கு என்ன நடக்குமோ என்கிற சந்தேகத்தில் இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஸ்ரீப அலைக்கும் அல்-யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும். இன்றைய தினம் உங்கள் மீது எந்த பழிக்கு பழியும் இல்லை, அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று தான் மன்னித்தார். இதுதான் நான் சொல்ல. அப்போ தனக்கு இழைக்கப்பட்ட தனக்கு இழைக்கப்பட்ட தீங்கை மன்னிப்பதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் நின்றார்கள். இது ஒரு குணம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்வான், வஸ்தக்ஃபிர் லஹும். அவர்கள் அல்லாஹ்வுடைய ஹக்குகளிலே தவறுகள் இழைத்திருந்தால் நீங்க அவங்களுக்காக பாவம் மன்னிப்பு தேடுங்க. பாருங்க, முனாஃபிக்குகள் முனாஃபிக்குகள் இரட்டை முகம் கொண்டு மதீனாவில் வாழ்ந்தார்கள். நபியிடத்தில் வரும்போது தங்களை முஃமின்கள் போல காட்டிக்குவாங்க. அந்த பக்கம் தங்களுடைய சகாக்களிடத்தில் போகும்போது தங்களுடைய ஒரிஜினல் முகத்தை காண்பிப்பார்கள். இப்ப அல்லாஹ் தஆலா வந்து அவர்களுக்காக வேண்டி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி பாவம் மன்னிப்பு தேடுவதற்காக வேண்டி அழைத்தார்கள். அவர்கள் முன் வரவில்லை. அப்ப அல்லாஹ் சொன்னான், நீங்க உங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடினாலும் சரி தேடாவிட்டாலும் சரி அல்லாஹ் அவர்களை மன்னிக்க போறதே இல்லை. எந்த அளவுக்குன்னா நீங்கள் எழுபது தடவை பாவ மன்னிப்பு தேடினாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா வசனம். அப்ப நபி அவங்க அந்த முனாஃபிக்குகள் மீது கூட எவ்வளவு பிரியமா இருந்தாங்க, அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு எவ்வளவு ஆசையா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நான் எழுபத்தி ஓராவது தடவை அல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடுவேன் சொன்னாங்க. எழுபது தடவை தேடினா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்னு சொன்னாங்க. நான் எழுபத்தி ஒன்னாவது தடவை எழுபத்தி ரெண்டாவது தடவை கேட்கிறேன். அப்ப என்ன இங்கே வருது? மக்களுடைய தவறுக்காக வேண்டி நபி அவர்கள் பாவ மன்னிப்பு தேட முன் வந்தார்கள், பாவ மன்னிப்பு தேடியும் இருக்கிறார்கள். இதனுடைய ஒரு விளக்கம் என்ன தெரியுமா? நபியினுடைய ஷஃபாஅத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு பரிந்துரை செய்ய தயாராக இருக்கிறார். அதனால பாவம் மன்னிப்பு தேடுவது. நாம கியாமத் நாளையில குற்றவாளிகளாக ரப்புக்கு முன்னால் போய் நிற்கிறோம். மறுமை நாளில் நம்முடைய பாவங்கள் நிறைய இருக்கிறது, அதற்கான தௌபாக்கள் செய்யாமல் நாம் மரணித்திருக்கலாம். அப்போ நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டிய ரப்பிடத்திலே சிபாரிசு செய்கிறார்கள். அல்லாஹ்வே இவருடைய பாவங்களை மன்னித்து இவருக்கு சொர்க்கத்தை கொடு. அப்போ வஸ்தக்ஃபிர் லஹும், நபிகளுடைய வெற்றிப்படிகளில் இரண்டாவது படியாக இருப்பது என்ன தெரியுமா? அவர்கள் பிறரையும் மன்னித்தார்கள், பிறருக்காக ரப்பிடத்தில் மன்னிப்பையும் தேடினார்கள், பிறருக்காக ரப்பிடத்தில் சிபாரிசு செய்யவும் தயாராக இருக்கிறார். இதுதான் நாயகர்களுடைய வெற்றி. அந்த கியாமத் நாளையில வேற எந்த நபியிடத்திலும் நம்மால் சபாத்துக்கு போக முடியாது. அப்படியே போனாலும் அவர்கள் கைவிரித்து விடுவார்கள். இல்லை, எங்களால் அவங்களுக்கு மன்னிப்பு தேட முடியாது, நீங்க வேற நபிகிட்ட போங்க. ஒவ்வொரு நபியிடத்திலாக மாறி மாறி வந்து கடைசியில அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவ மன்னிப்பு தேடுவாங்கன்னு சஹீஹ் புகாரியில் வருது. இஸ்லாமிய பெரியவர்களே, நாம் இங்கே தெரிய வேண்டியது என்னவென்றால், நாயகர்களுடைய வெற்றிக்கான மந்திரமாக இருந்தது அவர்கள் மன்னித்து பழகியதும் மக்களுக்காக தான் முன் வந்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடியது. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படியே சொல்றான், நாயகமே நீங்கள் மக்களுக்காக வேண்டி மன்னிப்பு தேடுங்கள். நபியின் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் மக்களுடைய பாவங்கள் மன்னிக்க ரப்பிடத்தில் துஆ செய்தார்கள். நாளை கியாமத்திலும் நம்முடைய பாவங்களை பொறுக்க அவர்கள் சிபாரிசு செய்ய இருக்கிறார்கள். இந்த குணம் நம்மள்ட்ட வரணும். அவருடைய உம்மத்தாக திகழக்கூடிய நாம் நமக்கு பிறகு இழைக்கக்கூடிய தீங்குகளை மன்னித்து பழகணும், மறந்து பழகணும். பிறருக்காக நாம் வந்து சிபாரிசு செய்ய வேண்டிய சூழல் வந்தால் நாம் முன் வர வேண்டும். நம்ம எதுக்கு அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும், நம்ம எதுக்கு அவருக்கு சிபாரிசு செய்ய? அவருக்கு திறமை இருந்தால் அவர் படிச்சுட்டு போட்டோம், அவருக்கு திறமை இருந்தால் அவர் படிச்சுட்டு போகணும் என்று இல்லாமல் ஒருவருடைய உதவிக்கு நம்மால் எவ்வளவு முடியும், ஒருவருடைய உயர்வுக்கு நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவ வேண்டும் என்பது இந்த ஆயத்துடைய விளக்கம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்ந்த குணமுள்ள மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.